Welcome to Soda Buddi. So இந்த வீடியோல பார்க்க போறது ரெண்டு கொரியன் படங்கள். அது சர்வைவல் படம் தான். ஆனா அதுக்கு நடுவுல கிடைக்கிற கலவரத்துக்குள்ளலாம் இவங்க காமெடியை போட்டு விட்டு டிசாஸ்டர் காமெடின்னு அதுக்கு ஒரு புது பேரே வச்சிருக்கிறாங்க. அந்த சம்பவத்தையும், அதாவது சர்வைவல் படத்தை ரொம்ப பொறுமையா ஸ்லோவா எப்படா தப்பிச்சாங்கிற அந்த டென்ஷனோட போவாங்க. இவனுங்க அதையே கமர்ஷியல் படமா நாங்க அதையுமே கமர்ஷியல் கலந்து கொடுப்போங்கிற மாதிரி பண்ணி வச்சிருக்கானுங்க. அப்படி ரெண்டு Disaster Comedy படங்களை தான் பார்க்க போறோம். இது நீங்க ரெண்டுத்தையுமே ஜாலியா ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். ஒன்னு தமிழ் டப்பிங்ல இருக்குது, யூடியூப்ல ஃப்ரீயாவே இருக்குது. இன்னொன்னு இப்போதைக்கு தமிழ் டப்பிங்ல இல்ல, ஆனா அதுவுமே 200% வந்துரும். ஏன்னா வார வாரம் ஒரு படத்தை தமிழ் டப்பிங் பண்றானுங்க, அதனாலே சீக்கிரமா வந்துரும். சரி, ரெண்டு படங்களை பத்தி டீட்டெயிலா பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் படம் எக்ஸிட் அப்படிங்கிற கொரியன் படம். இது எப்பயோ பார்த்தது. இதெல்லாம் தமிழ் டப்பிங் வந்தா நல்லா இருக்கும்டா, ஜாலியா அப்படியே வீட்டுல உட்காந்து பாப்பாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா இப்ப ஃப்ரீயாவே தமிழ் டப்பிங் பண்றானுங்க. இதுல கதை என்னன்னா, ஹீரோவும் ஹீரோயினும் இந்த ட்ரக்கிங் பண்றது, இந்த மலை மேல ஏறுறதுக்கு அந்த டெக்னிக்கலா கத்துக்கிறதுங்கிற மாதிரி ரெண்டு பேருமே அதுல ஆர்வம் இருக்காங்க. அதுல ஹீரோயின் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா ஆர்வம் இருக்கிறவ, ஹீரோ வந்து கொஞ்சம் ஆர்வ கோளாறு மாதிரி எல்லா இடத்துலயும் ஊந்துடுறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவார். அவருக்கும் விஷயம் தெரியும், ஆனா ஏதோ ஒரு இடத்துல மிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. இதனால ரெண்டு பேருக்கும் அந்த ஈகோ தகராறுங்கிறது வரும். இதுல ஹீரோவோட குடும்பம் ஒரு ஃபேமிலியா ஒரு ஹோட்டலுக்கு வராங்க. அங்க சரி எல்லாம் செலிப்ரேஷன் எல்லாம் முடிஞ்சிச்சுப்பா, நம்ம வீட்டுக்கு போலாம்னு நினைக்கும் போதுதான் ஒரு விஷவாயு தாக்கி மொத்த ஊருமே டேய் காலியாக போகுது, விஷவாயுல தாக்கி செத்துறாதீங்க அப்படின்னு ஊர் முழுக்க அலர்ட் வருது. இப்ப அந்த சுச்சுவேஷன்ல ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் இந்த மலை மேல ஏறுறது, பில்டிங் மேல ஏறுறதெல்லாம் கை வந்த கலை. சோ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த சுச்சுவேஷன்ல எல்லாரும் எப்படி காப்பாத்துறாங்க, அந்த கலவரத்துக்கு நடுவுல இவங்க என்னெல்லாம் காமெடி பண்றாங்க, அதுதான் மொத்த படமும். இந்த படத்துல ஃபர்ஸ்ட் அந்த ஹீரோயின் குடும்பம், அந்த குடும்பத்துக்குள்ள நடக்கிற சம்பவங்கள், ஹீரோ யாரு ஹீரோயின் யாரு, இந்த விஷயங்கள்லாம் காட்டுறதுக்கு ஒரு மொதல் 20 நிமிஷத்தை எடுத்துப்பாங்க. அப்படியே பொறுமையா தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த விஷவாயு தாக்குற சம்பவம் கூட பொறுமையா ஓகே நல்லபடியா ஸ்டார்ட் ஆகுது, இதுக்கப்புறம் நல்லா பண்ண போறீங்க அப்படிங்கிற மாதிரி பெருசா அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் ஆகும். முக்கியமா ஹீரோ வந்து ஒரு பில்டிங் மேல ஏறுவாரு, மனுஷன் உசுர கொடுத்து ஒரு வேலையை பார்ப்பாரு. அங்கதான் டென்ஷன் பில்ட் பண்ணுவானுங்க. டே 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 அப்புறம் சண்டி உளுந்து தொலையாதரா அப்படிங்கிற மாதிரி அங்க டென்ஷனை ஏத்தி விட்டு அதுக்கப்புறம் சார் இது சாம்பிள் தான், இதுக்கப்புறம் பாருங்க படம் முழுக்க ஏகப்பட்ட கலவரத்துல ஈடுபடுவாருன்ற மாதிரி அதுக்கப்புறம் டென்ஷனை ஏத்திக்கிட்டே போவாங்க, சிரிப்பு மூடிக்கிட்டே போவாங்க, ரெண்டுத்தையும் சம அளவுல கலந்து செம்மையா கொண்டு போவானுங்க. சோ இந்த படத்துடைய மெயின் மேட்ரே அந்த பில்டிங் ஏறுறதுல ஹீரோ அந்த டென்ஷன் உங்களுக்கு பில்ட் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் படத்தோட கனெக்ட் ஆயிடுவீங்க. அண்ட் ஹீரோ எடுக்கிற ரிஸ்க் எல்லாம் யோ யோ அநியாயம் பண்ணாதியாங்கிற மாதிரி அநியாயமா ரிஸ்க் எடுத்து வேலையெல்லாம் பார்ப்பாரு. அப்புறம் மொத்த சுச்சுவேஷனும் கைமீறி போச்சுங்க, இதுக்கு மேல ஒண்ணும் பண்ண முடியாது அப்படிங்கிற சுச்சுவேஷன்லாம் வரும். அதுக்கு நடுவுலையும் இவங்க நான் பண்ணுவேன்டா அப்படிங்கிற மாதிரி தப்பிக்கிறதுக்குலாம் ஐடியா பண்ணுவாரு. அதெல்லாம் நல்லா இருக்கும். இந்த டெம்பிள் ரன் கேம் விளையாடுறீங்களா, அதே மாதிரிதான் ஹீரோவும் ஹீரோயினும் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. டே டே விஷவாய் வேற பின்னாடி வந்துகிட்டே இருக்குங்கிற மாதிரி கொஞ்சம் இந்த கமர்ஷியல் படங்கிறதுனால அதெல்லாம் கொஞ்சம் லாஜிக் மினல்கள்லாம் இருக்கும். பின்ன இந்த சர்வைவல் த்ரில்லர்ல இவங்க ரெண்டு பேர் மட்டும் எப்படா தப்பிச்சாங்கிறது அதுவே கொஞ்சம் லாஜிக் மினல்கள்லாம் இருக்கும். கமர்ஷியல் படங்கிறதுனால அந்த டென்ஷனை நமக்கு பில்ட் பண்ணுவானுங்க, எமோஷனல் லைட்டா ஃபீல் பண்ண வைப்பானுங்க. அதுக்கு நடுவுல இவனுங்க சிரிப்பு தான் மூட்டுவானுங்க. ஸோ இந்த மூணுத்தையும் சமளவுல கலந்ததுனால மற்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் எல்லை மீறி போறீங்களோ அப்படின்னு தோணா கூட அதையும் சிரிப்பு காட்டி சமாளிச்சிருவானுங்க. அண்ட் இந்த ஹீரோ கேரக்டர் இருக்கிறானே டக்கு டக்குன்னு ஏதாச்சும் யோசிச்சுக்கிட்டே இருப்பான். டேய் எப்படா தப்பிக்க, இதுல எதுவுமே இல்லையடானா இல்ல அதை நீங்க நோட் பண்ணீங்களா அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருப்பான். அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இந்த பொதுவா சர்வைவல் படங்கள்லாம் பார்க்கும்போது மாட்டிக்கிட்டாங்கப்பா படம் முழுக்க கடைசி அரை மணி நேரம் வரைக்கும் மொத்தமா மாட்டிக்கிட்டு உயிர் போற நிலைமை கொண்டு வந்து நிறுத்தி விட்டு அதுக்கப்புறமா ஒரு ஒளி பிறக்கும் அப்படிங்கிற மாதிரி அங்கேயும் தப்பிச்சு வருவானுங்கிறத பொறுமையா பார்த்திருப்பீங்க. இதுல மாட்டிக்கிட்டாங்க தப்பிக்கணும், மாட்டிக்கிட்டாங்க தப்பிக்கணும்னு அடுத்தடுத்து அடுத்தடுத்து அடுத்தடுத்துன்னு இனி ஏகப்பட்ட பிரச்சனைகளை சேர்த்து அதை கமர்ஷியலா பேக் பண்ணி கொடுத்த விதம் செம்ம ஜாலியா ஃபீல் பண்ண வச்சிரும். ஏகப்பட்ட ஸ்மார்ட்டான ஐடியாஸ்லாம் வருமா. இவங்க மட்டும் இல்லாம இனி ஏகப்பட்ட பேரும் ஸ்மார்ட்டா இவங்களை காப்பாத்தலாம்னு நினைப்பாங்க. சோ அந்த ஐடியாஸ் எல்லாமே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இது வந்து ஒரு ஜாலியான படம் பா. இதை நான் எப்பயோ பார்த்தேன், கொரியன் லாங்குவேஜ்ல சப்டைட்டிலோட தான் பார்த்தேன். இப்போ தமிழ் டப்பிங்ல வந்திருக்கு. சரி தமிழ் டப்பிங் எப்படி இருக்குன்னு செக் பண்ணலாம்னு பார்த்தேன். ஹீரோயின் வாய்ஸ் மட்டும் எனக்கு பெருசா செட் ஆகல. அந்த கேரக்டர் மட்டும் வாய்ஸ் ஓவர் கொடுத்தது எனக்கு பெருசா ஒர்க் ஆகல. மற்றபடி மற்ற கேரக்டர்ஸ்லாம் நல்லாவே இருந்துச்சு. ஸோ நீங்களும் தமிழ் டப்பிங் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இல்ல எனக்கு செட் ஆகலவா அப்படின்னா ஒரிஜினல் கூட நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. கமர்ஷியல் பேக்கேஜ்ல என்னென்ன விஷயங்கள்லாம் எதிர்பார்ப்பீங்களோ அது எல்லாமே இதுல இருக்கும். ஸோ ஜாலியா ஃபேமிலியா உட்காந்து பாக்குறதுக்கு ஒரு டைம் பாஸ் கேட்டகரி, செம்ம ஜாலியான படம். ட்ரை பண்ணி பாருங்க. இந்த படம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அடுத்து ரெண்டாவது படத்துக்கு வரேன். அது எனக்கு ஃபேவரட்டான படம், சிங்க் ஹோல் அப்படிங்கிற படம். ஸோ இதுல என்னன்னா ஹீரோவுக்கு மட்டும் இல்ல, ஹீரோ மாதிரி இருக்க எல்லாருக்குமே அந்த ஆசை தான். சொந்த வீடு வாங்கணும், சொந்த வீட்டுக்கு போய் குடியேறணும், அவ்வளவுதானே. அதே ஆசை தான் இவருக்கும் இருக்குது. இதுல நம்ம ஹீரோ வந்து சொந்த வீடுலாம் வாங்கிட்டார். படத்தோட ஸ்டார்டிங்லேயே ஆஹா வாங்கிட்டேன்டா என் கனவு நிறைவேறுச்சுங்கிற மாதிரி ஃபேமிலியா அங்க வந்துட்டா. அப்படி இப்ப அந்த இடத்துலதான் அவன் பையன் வந்து இந்த கோலி குண்டு விளையாடும் போது கோலி குண்டை வச்சா அது பாட்டுன்னு உருண்டு ஓடிக்கிட்டு இருக்கு. எதே டேய் இங்க என்னடா இந்த வீட்டுல என்ன பிரச்சனை இருக்குன்னா இப்ப வீடே பேர்ந்துகிட்டு உள்ள போயிடுச்சு. டேய் கஷ்டப்பட்டு காசு கட்டி வாங்கின வீடுடா, என்னடா மொத்தமா காலி ஆகுதேங்கிற மாதிரி இப்ப வீடே மொத்தமா பேர்ந்துகிட்டு உள்ள போயிடுச்சு. இப்ப இந்த சுச்சுவேஷன்ல வீடே மொத்தமா போச்சேன்னு ஒரு ஃபீல் பண்றதா, இந்த கலவரத்திலையும் நம்ம உயிர் பிழைச்சிருக்கோமேன்னு சந்தோஷப்படுறதா, இதுதான் டிசாஸ்டர் காமெடி. நடந்த சம்பவம் டிசாஸ்டர் ஆனது, அதுவே அந்த சமயத்துல ஐயோ போச்சே போச்சேன்னு ஒரு புலம்புற விஷயம் காமெடியானது. சோ டிசாஸ்டர் காமெடியை தான் இவங்க ஜஸ்டிஃபை பண்றாங்க. அவரு மொத்தமா வீடு போச்சு, ஐயோ சாரு, ஐயோ இது எவ்வளவு காசு தெரியுமா, ஐயோ இது எவ்வளவு தெரியுமான்னு ஒரு ஒரு பொருளை பார்த்து ஒரு ஃபீல் பண்ற மூமெண்ட்லாம் செம்ம ஃபன்னா இருக்கும். அவர் நிலைமையில இருந்து யோசிச்சு பார்த்தா அது கவலைக்கிடமான நிலைமை தான். ஆனா அந்த சமயம் அவர் ரியாக்ட் பண்றதெல்லாம் கொஞ்சம் ஓவர் டோஸா இருக்குமா, அதெல்லாம் நமக்கு இங்க சிரிப்பு வரும். அண்ட் இந்த படத்துல இதுதான் பிரச்சனையா, வீடு பேருந்துக்கு உள்ள போயிடுச்சா அதுல என்ன இப்ப காப்பாத்தி கொண்டு வர போறாங்க அப்படின்னு சிம்பிளா இருக்காதுங்க. அதுக்கு மேல இன்னும் பிரச்சனை பிரச்சனைன்னு இன்னும் பல பிரச்சனைகளை ஏத்திக்கிட்டே போவானுங்க. டேய் இதுக்கு மேல காப்பாத்தவே முடியாதுடா, அங்கேயே கடங்கடா எப்பா விடுங்க, உங்களுக்கு சமாதி இங்க எழுப்பிடுறான் காலி அப்படிங்கிற மாதிரி முடிவுக்கே வர்ற நிலைமைக்கு போவானுங்க. அவ்வளோ பிரச்சனையை தாண்டி உள்ளிருந்து எப்படா தப்பிச்சு வெளியே வராங்க அப்படிங்கிறத செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா கொண்டு போவானுங்க. இதுக்கு நடுவுல இந்த காமெடியை தூவுறது பிளஸ் எமோஷனல் ஏரியாவை அதையும் கொஞ்சம் சேர்க்கறது, இதுக்கு நடுவுல இந்த பதட்டத்தை கிரியேட் பண்றதுன்னு இது எல்லா விஷயங்களையும் பார்த்துப்பானுங்க ஒரு சர்வைவல் படத்துல. அதனாலதான் டிசாஸ்டர் காமெடின்றது. உள்ள அவங்க காமெடி பண்ணிட்டு இருப்பாங்க, மேல இங்க டென்ஷனோட இருப்பாங்க, காப்பாத்துனாங்களா இல்லையாங்கிற அந்த ஃபீலிங்கோட நாம பாத்துக்கிட்டு இருப்போம். ஸோ அதனால இந்த மாதிரி படங்கள் ஒரு மாதிரி நல்லா கனெக்ட் ஆயிடும். அதுலயும் இந்த கொரியன் பாய்ஸ் டிசாஸ்டர் அது மட்டும் பத்தாது, சர்வைவல்ங்கிற எமோஷன் மட்டும் பத்தாதுன்னு எக்ஸ்ட்ராவா சேர்த்துக்கிட்டே போவானுங்க. கொஞ்சம் காமெடி தேவையான அளவு, கொஞ்சம் இதுலயே டென்ஷன் தேவையான அளவுன்னு கலந்து ஒரு குருமாவா நம்ம கொடுப்பானுங்க. அவங்க காப்பாத்தி மேல வரதுக்கான அந்த ஒரு டெக்னிக் ஒண்ணு பண்ணுவானுங்க. டேய் சின்ன புள்ளத்தனமா இருந்தாலும் நல்லா இருக்கடா, நல்லா இருக்கு, இதுதான் உண்மையா தப்பிக்கிறதாடான்ற மாதிரி அந்த மொமெண்ட் இவங்க எப்படா மேல வராங்கிற மாதிரி நீங்க நம்ம மஞ்சுமெல் பாய் சாங்லாம் கூட மைண்ட்ல யோசிச்சுக்கிட்டே கூட பாப்பீங்க. அந்த மொமெண்ட்லாம் செம்மையா இருக்கும். அதே அப்படியே எடுத்து வைக்கிறாங்கன்னு நான் சொல்லல, வேற ஒரு டெக்னிக் பண்ணுவாங்க. நம்ம இந்த காப்பாத்தி வெளியே கூட்டு வந்தாலே இந்த சாங் மைண்டுக்குள்ள ஓடுது இல்ல, அதனால அந்த சாங்கோட கனெக்ட் பண்ணி நீங்க பாப்பீங்க. ஸோ இந்த ரெண்டு படங்கள்லயுமே பிரச்சனையில மாட்டிக்கிட்டாங்க. அந்த பிரச்சனையில இருந்து தப்பிக்க புது புது பிளானா போட்டு அதை ஸ்மார்ட்டா அப்படியே அடுத்தடுத்து கூட்டு போவானாங்க. ஸோ மாட்டிக்கிட்டான் தப்பிச்சான் அப்படின்னு இந்த வெறும் ஒரே நேர்கோட்டில் போகாம மாட்டிக்கிட்டான் பிரச்சனை ஏறிக்கிட்டே போகுது, இவனும் புது புது டெக்னிக்கை யோசிச்சுக்கிட்டே தப்பிச்சு மேல வராங்கிற அந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா அதை கொண்டு போற விதம் தான் இந்த ரெண்டு படங்களையுமே ஒர்க் ஆனது. ஸோ ரெண்டுமே ஒரு ஜாலியான படம். ஸோ ரெண்டு படங்களுமே ட்ரை பண்ணுங்க. இந்த ரெண்டு படங்களும் எப்பயோ பார்த்தது. சிங்கோலும் சீக்கிரமே தமிழ் டப்பிங் வரணும்னு நினைக்கிறேன். வந்துரும் வந்துரும். டேய், நீ எப்ப பார்த்தாலும் இந்த crime thriller, horror, psycho, serial killer இப்படியே போயிட்டு இருக்க. இந்த டைம் பாஸா குடும்பமா உட்காந்து பாக்குற மாதிரி ஜாலியான படம்லாம் சொல்லவே மாட்டியான்னு நேற்று ஒருத்தர் டென்ஷன் ஆனாரு. அதுக்காகவே சரி ஜாலியான படம் ஒன்று போடலாம். நாளைக்கு இன்னும் பக்காவான ஃபீல் குட் படம். இது Disaster Comedy படம். நாளைக்கு சொல்ல போறது ரெண்டுமே அழகான ஃபீல் குட் படங்கள். ஸோ அடுத்து ஃபீல் குட் ஏரியாவையும் கவர் பண்ணுவோம். இருக்கிற எல்லா ஏரியாவையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். சரிங்களா? அடுத்து என்னென்ன ஏரியால படங்கள் போடலாம் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம soda buddi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata, bye.